கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிந்தையில் குடிகொண்டதனாலே ஆண்டவர் வந்து தன்னுடைய சிரசிலே முள்முடி சூடப்பட்டு சிந்தனையிலே செய்த பாவத்திற்காக அந்த இரத்தம் சிந்தி அவருடைய இரத்தத்தாலே நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவினார். ரோமர் 1ஆம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது 21வது வசனத்தில் நான் பார்க்கும்போது, அவர்கள் எல்லாரும் தேவனை தேவனென்றும் அறிந்திருந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமல் சோத்தரியாமல் இருந்தும் தங்கள் சிந்தனையிலே வீணரானார்கள். ஏன்? அவருடைய தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், அழிவுள்ள பறவைகள், அழிவுள்ள மிருகங்கள், ஊர்வன பரப்பன எல்லாவற்றையும் ஒப்பாக மாற்றிவிட்டாங்க. தேவனுடைய மகிமையை மனுஷர்களை தெய்வமாக விக்கிரகங்களாக வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். அரசியல் தலைவர்களை மனிதர்களை தெய்வமாக வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். பறவைகளை தெய்வமாக வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஊர்வன பாம்பு போன்ற ஊர்வனவற்றையெல்லாம் தெய்வமாக வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். மிருகங்கள், புலி, சிங்கம் இவைகளெல்லாம் தெய்வமாக வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆதலால் அவர்களை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்து விட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் கம்யூனிஸ்ட் தேசமாகிய ருமேனியாவில் ரிச்சர்ட் உப்ராம் என்ற தம்பதிகளை அந்த சிறைச்சாலையில் பாதாளத்தில் போட்டு விட்டார்கள். அங்கே பயங்கரமான கொடுமையான சித்திரவதையை அவர்கள் அனுபவித்தார்கள். அந்த கம்யூனிஸ்ட் தேசம் என்னென்றால், 3 நாளைக்கு ரிச்சர்ட் உம்ரானுடைய அந்த ஹெட்செட் மாதிரி அந்த காதில் போட்டு விட்டுருவாங்களாம். அங்கே சுவிட்சை போடும்போது இவர்களை பைத்தியக்காரனை ஆக்கிறதுக்காக, சிந்தையை மூளையை குழப்பி பைத்தியக்காரனை ஆக்கிறதுக்காக கம்யூனிஸ்ட் தான் பிரபலமானது, லெனின் எங்கள் தலைவர், கம்யூனிஸ்ட் எங்கள் கொள்கை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிறிஸ்தவர்கள் முட்டாள்கள், கிறிஸ்தவ மார்க்கம் பைத்தியக்காரணமாக மார்க்கம், இவைகளை கிறிஸ்தவத்தை சொல்லி இயேசுவை கேவலமாக சொல்லி இப்படி பயங்கரமான சுவிட்சை போட்டு டமால் டமால்னு அடித்து அப்படியே 3 நாள் காது அட்டாச்சு போய் அப்படியே அவங்க வாழ்க்கை வீணாயிட அளவுக்கு சிந்தனை வீணாகி குழம்பி போய் பைத்தியக்காரனை ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் ரிச்சர்ட் உம்ரான் என்ன சொன்னார்னா, அவனுங்க செட்டை மாட்டினோடனே இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ள தேவன், இயேசு கிறிஸ்து இரட்சகர், எனக்காக மரித்தவர், அவருடைய இரத்தத்தால் என் பாவங்களை கழுவினவர், he is almighty God, மரணத்தை ஜெயித்தவர், சாத்தானை ஜெயித்தவர், இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தாராம் பாருங்க. 3 நாள் கழித்து வந்து அந்த ஹெட்செட்டை கிழுத்த எடுத்தானுங்கன்னா ரிச்சர்ட் உம்ரான் அப்படியே இருந்தாங்களாம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர் 16:25 நம்ம பார்க்கும்போது இயேசுவை எப்படியாவது மறுதலிக்கிற அளவுக்கு பவுலையும் சீலாவையும் அந்த சிறைச்சாலையிலே போட்டு கைகள் ரெண்டையும் அங்கே சங்கிலிகளால் கட்டி காலை ரெண்டையும் தொழுவ மரத்தில் மாட்டி அடி அடின்னு அடித்தாங்க. அந்த நேரத்திலும் துதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாங்களே. தேவனே, ஏன் எங்களுக்கு இந்த உபத்திரம், ஏன் எங்களுக்கு இந்த சிறைச்சாலை, ஏன் எங்களுக்கு இந்த சங்கிலி? ஒரு நாளும் அவர்கள் கேட்கவில்லை. அந்த நேரத்தில் துதித்து பாடினார்கள் இல்லையா? அந்த நேரத்தில் தேவனை மகிமைப்படுத்தி பாடினார்கள், தேவனை உயர்த்தி பாடினார்கள். நடந்த சம்பவம் என்ன? சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரம் அசைந்தது, வல்லமை இறங்கினது, இவர்களுடைய சங்கிலிகள் எல்லாம் கலண்டு கீழே விழுந்தது. காவலில் உள்ளவர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர்களால் எல்லாருமே விடுதலை ஆனாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ரிச்சன் உமரான் ரிம் அந்த உபத்திரவத்தை சகித்து தேவனுடைய நாமத்தை அந்த சிறைச்சாலையிலே மகிமைப்படுத்தினது போல பவுலும் சீலாவும் பல அடிகளை வாங்கி கொண்டு உபத்திரவத்தை சகித்து கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். நீங்களும் நானும் உபத்திரவப்பட்டது நல்லது. அதனால் பிரமாணங்களை, தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்வோம். நாம் இப்படிதான் உபத்திரவத்தின் வழியாக பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இனி வருகிற நாட்கள்லாம் பெர்சிக்யூஷன், உபத்திரவ காலங்கள் வரப்போகிறது. அந்த உபத்திரவ காலத்தில் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாக கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தையே எங்களில் இருக்கட்டும். ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுடைய சிந்தை, ரிச்சர்ட் உம்ரானுடைய சிந்தையை கலைக்க பார்த்தாங்க, குழப்பி மூளையை கெடுக்க பார்த்தாங்க. ஆனாலும் இயேசு வல்லமை உள்ள தேவன் என்று அறிக்கையிட்டதுனாலே ரிச்சர்ட் உம்ரானை காப்பாற்றினது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் காப்பாற்றுங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க, கண்ணீரை துடைங்க, காயங்களை ஆற்றுங்க, வேதனை நீக்குங்க, சமாதானத்தை கட்டளையிடும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.